ஐயப்ப பக்தர்களினுடைய அந்த சந்தேகங்கள் அந்த பார்ட் டூ வீடியோவில் தான் இப்போ வந்திருக்கும். உங்களுக்கு வந்து பார்ட் ஒன் வீடியோ வந்து பார்க்கல அப்படின்னா அதனுடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக முறையில் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஐயப்ப பக்தர்களுக்கு என்னென்ன டவுட்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றதுக்கான விளக்கத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். உங்களுக்கு அது மாதிரியான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதற்கான பதிலும் உடனடியாக கமெண்ட்ஸ்லையும் சொல்லப்படும். கொஞ்சம் கேள்விகள் வந்து பெருசாக இருந்தால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான வீடியோவும் வந்து ரெடி பண்ணி போடப்படும். ஸோ இப்போ முதல் கேள்வி என்ன அப்படின்றத வந்து பார்த்துருவோம். நாற்பத்தெட்டு நாட்களும் இரண்டு நேரமும் தலைக்கு குளிக்க வேண்டுமா அல்லது ஒரு நேரம் மட்டும் தலைக்கு குளிக்க வேண்டுமா சாமி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்டல விரதம் அப்படின்றது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒரு நாள் தான் வந்து கணக்கு. ஆஸ் யூஸ்வல் நம்மளுடைய பூதநாத உபாக்கியானம் புக் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா நாற்பத்தோரு நாற்பத்தஞ்சு நாட்கள் அல்லது குறைந்தது நாற்பத்தோரு நாட்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுது. இந்த நாற்பத்தோரு நாட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையிலையும் சரி, நீங்கள் வந்து சாயந்தரமும் சரி, நீங்கள் வந்து தலைவலியை குளிச்சுட்டு அப்புறம் தான் வந்து பூஜை பண்ணணும், ச சரணம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அது எதற்காக சொல்கிறாங்க அப்படின்றதான ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா ரெண்டு வேளை தலை குளிக்கணும்னு சொல்கிறாங்க, பட் அதுக்கு பின்னால் என்ன ஒரு அறிவியல் இருக்குது, என்ன ஒரு கருத்து இருக்குது அப்படின்னு இருக்குல்ல. ஸோ நீங்கள் ரெண்டு வேளை தலைவலியை குளிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு வந்து டோட்டலாக வந்து ஹீட் வந்து குறைஞ்சிரும், ஹீட் அப்சர்வேஷன் வந்து கம்மியாயிடும். ஸோ உடம்பு வந்து கூலிங் ஆயிரும். ஸோ உடம்பு கூலிங் ஆனால் இதில் என்னப்பா இருக்குது அப்படின்னா உடம்பு கூலாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ஆண்மை சக்தி வந்து வெளியேறாமல் இருக்கும். உங்களுடைய பாடி வந்து ஹீட் ஆயிடுச்சு, டெம்பரேச்சர் அதிகமாயிடுச்சுன்னா கண்டிப்பான முறையில் வந்து உங்களுடைய ஆண்மை சக்தி வந்து வெளியே போயிடும். ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் மட்டும்தான் காலையில் மாலையில் ரெண்டு வேளையுமே நாற்பத்தோரு நாள் வந்து தலைவலியே குளிங்க, தலைக்கு குளிங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தம் நான் வந்து நைட் ஷிஃப்டாக இருக்கேன் சாமி, நான் வந்து போயிட்டு வந்து காலைல வர்றதுக்கே பத்து மணிக்கு மேலே ஆகிடும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கூட குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்கிக்கலாம். ஸோ உங்கள் கடமை நிமித்தம் மாறுது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் என்னால் முடியும், என்னால் இந்த பச்சை தண்ணிலாம் குளிக்க மாட்டேன் சாமி, அதனால் ஒரு தடவை குளிக்க, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தான் இப்போ வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கடமை நிமித்தம் உங்களால் குடிக்க முடியலை அப்படின்னா அது வேற. ஆனால் என்னால் முடியும், என்னால் தண்ணி ஜில்லுன்னு இருக்கு, நான் குளிக்கலை, அந்த மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் சொல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெண்டு வேளை வந்து குளிக்க பாருங்கள். அதுதான் வந்து ஐயப்பனும் சொன்னது. வந்து பார்த்தீங்கன்னா மாலை போடாமல் ஐயப்பனை எப்படி வழிபடலாம் சொல்லவும், மாலை போடாமல் எப்படி ஐயப்பனை வழிபடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் மாலை போட்டாலும் சரி, மாலை போடலைன்னாலும் சரி, நீங்கள் ஐயப்பன் கோயில்ன்றது வந்து நிறையா இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே போய் நீங்கள் வந்து வழிபடலாம். இப்போ லேடிஸுமே சரி போய் வழிபடலாம். லேடிஸ் வழிபடக்கூடாது அப்படின்னா சபரிமலையில் இருக்கக்கூடிய அந்த சாஸ்தா ஐயப்பனை மட்டும்தான் லேடிஸ் வந்து அந்த குறிப்பிட்ட ஏஜுக்குள்ளே இருக்கவங்க வந்து வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லா இடங்கள்ல இருக்கக்கூடிய சாஸ்தா கோயிலையும் வந்து லேடிஸ் வந்து போகலாம். அதே மாதிரி பசங்களுமே வந்து எல்லா கோயிலுக்குமே வந்து போகலாம். ஆனால் நீங்கள் மாலை போடாமல் கோயிலுக்கு போகிறீங்க, சபரிமலைக்கு வர்றீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பான முறையில் தவறு, அது தீட்டும் கூட. அதே மாதிரி மாலை போட்டுட்டீங்க ஆனால் தலையில் இருமுடி வைக்காமல் போய் சாமியை போகிறீங்க அப்படின்னா அதுவும் வந்து தீட்டு. நீங்கள் மாலை போட்டுட்டீங்க, இருமுடிலாம் வச்சுட்டீங்க, ஆனால் அந்த விதிமுறையெல்லாம் ஃபாலோ பண்ணலை, கோவப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, எல்லாத்தையும் க ஒரு அவதூறாக வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அதுவுமே வந்து தவறு, அதுவுமே வந்து தீட்டு. ஆக மொத்தம் நீங்கள் மாலை போட்டு இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. மாலை போடாமல் நீங்கள் யாரை வேணால் எப்படி வேணால் வந்து வழிபட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்பன் ஃபோட்டோவை வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த மாதிரி பூஜையை பண்ணிக்கலாம். இந்த சபரிமலை சாஸ்தா ஐயப்பன் மட்டும் தர்ம சாஸ்தா, அவர் வந்து பிரம்மச்சாரி விரதத்தில் இருக்கான்ற ஒரே காரணத்துக்காக அவரை மொத்தம் வீட்டில் வச்சு சாமி ஃபோட்டோலாம் வச்சு கும்பிட மாட்டாங்க. மற்ற இருக்கக்கூடிய எல்லா ஐயப்பனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்பனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க. இன்னொரு ஐயப்பன் பார்த்தீங்கன்னா பிரபாவதினு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க சத்தியகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகனே இருக்காங்க. ஸோ அவங்க ஃபோட்டோலாம் வச்சு வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து வழிபட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் நீங்கள் இப்போ இந்த தர்மசாஸ்திரா ஐயப்பன் சபரிமலை இருக்கக்கூடிய ஐயப்பனை வழிபடணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் மாலை போட்டு உங்கள் வீட்டில் அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சு வழிபட்டால் மட்டும்தான் பலன். அதுதான் வந்து தர்மமும் கூட. ஏன்னா அந்த மாதிரி அவர் வந்து பிரம்மச்சாரி விரதத்தில் இருக்கும்போது அந்த ஃபோட்டோவை நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிட்றது அவ்வளோ நல்லது கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் நான் கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மூணாவதாக ஒருத்தர் கேட்டிருக்காரு, பிரதர் எனக்கு ஒரு டவுட்டு, ப்ளீஸ் கிளியர் பண்ணுங்கள். எனக்கு மேரேஜ் ஆகி செவன் இயர்ஸ் கழித்து பேபி பிறந்திருக்கு. இப்போ பேபி அஞ்சு மந்த்ஸு. என் ஹஸ்பண்டு மாலை போட்டிருக்காரு. பீரியட்ஸ் ஆகிட்டேன், அவருக்கு சமைத்து கொடுக்கலாமா? வீட்டில் வேறு யாரும் இல்லை, ப்ளீஸ் சொல்லுங்கள். ஆக்சுவலாக இந்த கேள்விக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருப்பேன். இந்த மாதவிடாய் அப்படின்ற காலகட்டத்தில் பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து சோர்வாக இருக்கும். அவங்களுக்கு வந்து பேக் பேக் பெயின் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சமைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து சாமிக்கு சமைச்சு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக வந்து சமைச்சு போடணும். இவ்வளோ உடல் வலி பெயின்லாம் வச்சு சமைச்சு போடுறது அந்த சாமி வந்து உங்களை துன்புறுத்துற மாதிரி கணக்கு. ஸோ அதனால வந்து அவருக்கு நீங்கள் சமைக்க வேணாம், அவரே ஒன்றும் சமைச்சுக்கட்டும், இல்லை முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளியில் ஏதாவது சைவ ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கட்டும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இது எதற்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த பெண்களை பாதுகாக்கிற ஒரே நோக்கில் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கோம், நான் வீட்லேயும் வேறு ஹோட்டலில் அங்கேயும் எதுவும் கிடையாது, யாரும் சாப்பிட மாட்டோன்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து அந்த பெயின் இதெல்லாம் இல்லாமல் நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் சமைச்சு கொடுக்குறேன்ற மாதிரியான ஒரு சந்தோஷத்தில் சமைச்சு கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பான முறையில் வந்து நீங்கள் வந்து சமைச்சு கொடுக்கலாம். அதனால வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் மாலை போட்டுறீங்க அப்படின்னா இப்போ ஒரே வீடு தான் இருக்கும். அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க, அது பத்துக்கு பத்து ரூமாக தான் இருக்கும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் அவங்க மா அந்த மாதிரி மாதவிடாய் காலத்தில் அவங்க வெளியில் போவாங்களான்னா வெளியில் போக முடியாது. ஏன்னா வீடே அவ்வளோதான் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்த மட்டுமாவது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து தூய்மையாக வச்சுக்கிட்டாலே வந்து போதுமானது தான். ஸோ எதுக்கு அவங்கள வந்து அப்படி பார்க்கக்கூடாது, அவங்கள வந்து சமைக்கக்கூடாதுலாம் சொன்னாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும். ஏன்னா அந்த வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் வந்து இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு வந்து வீடு பெருசாக தான் இருக்குது, இல்லை பக்கத்துலேயே வந்து வேறொருத்தவங்க வீடு இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக அங்கே போய் தங்கிக்கலாம். உங்கள் வீட்டுக்காரர் வந்து இங்கே இருந்துக்கலாம். இல்லை கோயில் பக்கத்தில் தான் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்காரர் வந்து கோயிலில் கூட போய் படுத்து வந்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த காரணத்துக்காக மட்டும்தான் இந்த மாதவிடாயானவங்க வந்து இப்போ வரக்கூடாது, சமைக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிச்சப்படி வேறு எந்த காரணமும் கிடையாது. அதான் மாலை போட்ட பின்பு முகச்சவரம் செய்யலாமா? சரியா தெரிந்தவர்கள் கூறலும்.
இது என்ன மாலை போட்ட பிறகு வந்து முடி வெட்டலாமா ட்ரிம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பட் இது வந்து பண்ணக்கூடாது. அது திரும்பவும் சரி, உங்கள் கடமையின் நிமித்தம் பண்ணணும்னா பண்ணலாம். என்ன கடமை நிமித்தம்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு நடிகராக இருக்கீங்க, ஒரு ஆக்டராக இருக்கீங்க, எங்களுடைய ஒர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஷம் போடுறது தான், நான் வந்து முடி எடுக்கணும் முடி எடுக்கணும் இந்த மாதிரி தான், அதனால எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற பட்சத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து தாடி எடுத்துக்கலாம், முடி ஹேர் கட் பண்ணிக்கலாம் இல்லை. ஏன்னா அது வந்து உங்கள் கடமை, உங்களுடைய தொழில், அதனால வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதெல்லாம் வந்து எதுவுமே இல்லை, நான் நார்மலாகவே வந்து தாடியை ட்ரிம் பண்ணிக்கிறவா, மாலை போட்ட பிறகு ஹேர் கட் பண்ணிக்கிறவா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி வேணால் எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த நாற்பத்தொரு நாள் நீங்கள் வந்து மண்டல விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. ஒருத்தர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சந்தன மாலை, துளசி மாலை, இது ருத்ராஜ மாலை போடலாமா கன்னிசாமி சொல்லுங்க யாராவது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாலை போடுவாங்க ஐயப்பனுக்கு, என்ன மாலை போடுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாலைங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாலை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராஜ மாலை. ஏன் இந்த ரெண்டு மாலை போடுறாங்க அப்படின்னா, ருத்ராஜ மாலை வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய அம்சம், இந்த துளசி மாலை வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோடைய அம்சம். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய சக்தியாக இணைஞ்சு தான் வந்து ஐயப்பன் அவர்கள் வந்து பிறந்திருக்காரு அப்படின்றத உணர்த்தும் வகையில் இந்த ரெண்டு மாலை வந்து அணிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராஜ மாலையும் இந்த துளசி மாலையும் அணிஞ்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐயப்பனுடைய டாலர் வந்து மாட்டிக்கிங்க. இன்னொரு இதில் வந்து விநாயகர் அண்ட் ஐயப்பன் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி டாலர் மாட்டிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மாலை அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு பெரிய மாலை ஒன்று, இன்னொரு வந்து ஒரு துணை மாலை. ஸோ நீங்கள் ரெண்டு மாலை போட்டாலே வந்து ஓகே தான். இல்லை சாமி நான் வந்து இந்த சந்தன மாலையும் சேர்த்து போட்டுக்கிறேன் அப்படின்னா தாராளமாக போடலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி மாலை போடுறது, இந்த கற்கண்டு மாலை போடுறது, இந்த படிய மாலைலாம் போடுறது, ஸோ அதுலலாம் வந்து டாலர் மாட்டிட்டு கருங்காலி மாலை இதில் எல்லாத்தையும் டாலர் மாட்டிட்டு நான் வந்து மாலை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து முற்றிலுமாக தவறு. ஸோ வந்து ஐயப்பன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாலைகளை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு ஸ்டைலுக்கு மாலை போடுறாங்க அப்படின்னா அது வந்து கணக்கு கிடையாது. நீங்கள் வந்து அந்த ருத்ராஜ மாலை, இந்த துளசி மாலை, இந்த ரெண்டு மாலையை நல்ல முறையில் போட்டாலே வந்து போதும். ஸோ இந்த வீடியோலையும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கொஸ்டின் வரைக்கும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் எதனால அப்படின்றத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த நான் சொன்ன இந்த பதில்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முரண்பாடுகள் இருக்குது, இல்லை இந்த சாமி இது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்குமே வந்து நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும், என்ன சாமி எத்தனை நாள் விரதம் இருக்கிறது, எங்கெங்கெல்லாம் எப்படியெல்லாம் போகிறது, எப்படியெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது, எதெல்லாம் வந்து கரெக்டு, எதெல்லாம் வந்து தப்பு, நான் வந்து வேலை பார்க்குறேன், இதெல்லாம் பண்ணலாமா கூடாதான்னு நிறைய டவுட்ஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு கிளியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட் சின்ன கமெண்ட்டாக இருந்துச்சு, சின்னதாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நான் கமெண்ட்ஸ்லேயே வந்து சொல்லிடுவேன். இல்லைங்க இது வந்து கொஸ்டின் வந்து பெருசு, என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோவாகவே கிரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து நான் ஈஸியாக புரியும்படி வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். ஸோ இதன் மூலம் இந்த வீடியோ மூலம் கண்டிப்பாக ஒரு அஞ்சாறு பேருக்காவது டவுட்ஸ் வந்து கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நம்ம நம்மளை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதற்கான வீடியோ வந்து போடப்படும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.